வழங்குகிற மூவனூர்
ஒரு சோடி அந்த எடுத்து அண்ணன் வச்சிருக்காரு ஒரு கையில. கொடுத்தாச்சா? அதை எடுத்துக்கிறேன். சுழல்
எல்லாத்தையுமே போட போறியே.
ஃப்ரேமுக்கு ஆற மாட்டேதுண்ணே.
ஓகேவா? ஆ ஓகேண்ணே.
அண்ணே, அவங்க மட்டும் தான், வேற யாரும் இல்ல. அவங்க வாங்குறா, அவங்க கொடுக்குறா, அவ்வளவுதான். ஏய், இதுக்கு மேல நீ என்னதான் பண்ண காத்திருக்க? என்னைய எல்லாம் பசியில கிடக்குறா. 11 மணி ஆயிருச்சு. அடிச்சு அடிச்சு விட்டாங்க. ரெண்டாம் மாடு கோப்பையை தூக்கு, கோப்பையை தூக்கு ஒரு ஆளு. அடுத்தடுத்து ரெடியா இருக்கணும்.
அந்த பெரிய மாடு 4 கோப்பை
பிரிச்சு எடுக்கிறதா, பிரிச்சு எடுக்கிறதா, இல்ல ஐயா நீங்க எடுத்துக்கிறது பாதி காசு வேணா வரும்.
இங்கே பாருங்க அப்படியே.
எல்லாரும் எடுக்கிறாரு, வளைச்சு வளைச்சு எடுக்கிறாரு.
கோப்பையை கொண்டாங்க. தினேஷ் பி கௌதம் அனைவரும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் சுழற் கோப்பையினை.
தள்ளிங்க தள்ளிங்க கொஞ்சம் லைட்டாக.
ஆ ஓகே ப்ரோ. எனக்கு பிரச்சனை இல்லை ப்ரோ, வீடியோ தானே.
வாங்கியாச்சா?
அண்ணே வினோத்தனே,
ரெடி பண்ண அடுத்த கோப்பையை கொண்டு வாங்க உள்ள.
எடுத்து தள்ளிங்க. அண்ணா இங்கே பாருங்க, அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
இங்க பாருங்க, இங்க பாருங்க, விறுவிறுன்னு பாருங்க. ரைட்டு. அடுத்து சிறிய மாடு 2.
அண்ணே சீட்டை கொண்டானே.
ஓகேண்ணே.
கவர் யாரோ ஒரு ஆள் எடுங்க, அப்புறம் பிரிச்சுக்கலாம். புடிங்க புடிங்க. பாப்பு யார் எடுக்கிறாரு? நீங்க எடுங்கப்பா. மூத்த சார் சரி எடுங்க. நீ போடு மாப்பிள, நீ போடு மாப்பிள. இல்ல மூத்த சார் தான் எடுக்கணும். பாடுவான் உள்ளையும் கோப்பை.
பாடுவான் கொள்ளைக்கு சுழற் கோப்பை. சுழற் கோப்பையினை வழங்குகிற வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
ஐயம்பட்டி
அண்ணா அப்படியே இங்கே பாருங்க.
டிவிஎஸ் ட்ரைப் ஸ்டீல் போர்ட்ஸ் ஐயம்பட்டினம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் சுழற் கோப்பையினை.
அண்ணா இங்கே அண்ணா இங்கே பாருங்க.
அப்ப அந்த 2000 ரூபாய் இது எழுக பரிசு கொடுங்கப்பா, அனுப்பிடலாம்.
அப்பு டிரான்ஸ்போர்ட் நண்பர் இடையாத்தி மங்கலம் வாங்க.
இதுல ஆளுக்கு 1000 எடுத்துக்கங்க.
ஆ ஓகேண்ணே.
அது இன்னொரு ஆள் வேற ஆள் உங்களோட வருவாப்புல. இவர் இல்ல படி. இது எழுகைக்கு மட்டும் ஆளுக்கு 1000.
எடுத்துக்கங்க. அடுத்து இரண்டாவது பரிசினை பெருமையோடு வழங்கு
நீ இருக்கியா அதுல? தர்றேன். நீங்களும்
ரொம்ப நாளைக்கு
அப்படி வந்து வாங்க.
அப்பா அந்த பருத்தி மூடையை மேல தூக்கு.
ஆ ஓகேண்ணே.
பருத்தியை மேல தூக்கு. கொடுத்தாச்சா?
அடுத்த மூன்றாவது பரிசு நிலையூர் முத்தையா பிள்ளை. இரண்டாவது சுற்றுல ஏ வல்லாளப்பட்டி கற்காத்தால் தேனி மாவட்டம் வேதவர்ஷன் இருக்கீங்களா?
அதான் நிக்கிறான்.
பிரிச்சுக்கிறணும்.
ம் ஓகே.
நீ எடுத்து ஒண்ணு பிரினே, நீ எடுத்து ஒண்ணு பிரினே.
தெருபாலக்காடுக்கு கோப்பை அந்த சீட்டை காட்டிருங்க. வெள்ளாளப்பட்டி தள்ளி நில்லுங்க.
கோப்பையை கொண்டு வாங்க.
உங்க ஆளு நல்லா தள்ளி நில்லுங்க.
ம் ஓகேண்ணே.
அப்பா அப்பா பருத்தி கொடிக்கு
டிவிஎஸ். அடுத்து தேன் சீட்டு மாடு 3 செட்டிலை முதல் பரிசு வென்ற மாட்டின் உரிமையாளர்கள் மேல வாங்க.
ஏத்தலையா மாடு?
சூறாங்குடி வெள்ளையபுரம் நாட்டுச்சேரி.
இல்ல இல்ல, கூப்பிட்டு ஏத்தி விடுங்க. இந்த வந்துருச்சு, கூப்பிட்டு ஏத்துங்க.
நீ ஒரு சீட்டை பிடிங்க, நீங்க ஒரு சீட்டை பிடிங்க. வெள்ளையபுரத்துக்கு கோப்பை, நாட்டுச்சேரி பதினொன்றாயிரம் சூறாங்குடி. ரைட்டு.
அறிவு பிரதர்ஸ் நண்பர்கள் கோப்பை ரொக்க பரிசினை திரு ஏ அற்புத அன்பு உள்ளங்கள்.
அப்படி இங்க பாருங்க.
அண்ணா எழுதிட்டியா? அப்பா 3 சீட்டுக்கு யார் எடுக்கிறியா? கோப்பைக்கு யார்? ஆமா 3 பேரும் பிரிச்சுக்கிறணும். ஆமா
கொடிக்குளத்துக்கு சுழற் கோப்பை.
பாக்கி 2 சீட்டையும் பிரிச்சு காட்டிருங்கப்பா. அப்படியே வாங்கப்பா, அப்படியே வாங்க. நிமிரு கோப்பை நிமிரியா? அப்படியா?
கொஞ்சம் தள்ளி போங்க, பின்னாடி போங்க.
வருகிறேன் அன்போடு வரவேற்கின்றோம். அறிவு பிரதேச நண்பர்கள் சார்பாக போட்டு எடுத்து விடுங்கப்பா.
ஓகேண்ணே.
இருக்கா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஒரு 500 ரூபா சேர்த்து கூட 3 இதெல்லாம் ஆளுக்கு 500 ரூபாய், 500, 500, 500 ரூபா, 1000 இருக்குல்ல, 1100 ரூபா போட்டோம்னா 3 சீட்லையும் பிடிக்க ஆளுக்கு 500 500.
மச்சான் டேய்.
மாப்பிள்ளை இங்கே வாங்க மாப்பிள்ளை, ஒரு ஐடியா. இதில் 500 500 டக்குன்னு தள்ளிட்டு முடியாங்க பார்ப்போம். என்னதை போய் 250 ரூபா 300 ரூபாய் பிரிச்சுக்கிட்டாத.
ஓகேண்ணே.
500 500 எடுத்துக்கங்க. 500 ரூபா மட்டும் நீங்கள் என்ன தாங்க, சதீஷ் காசை தாங்க. நீங்கள் 500 எடுத்துங்க, அண்ணன் 500 ரூபா. முருகேஷ் ஒப்படைச்சிருக்கீங்களா?
அண்ணா அண்ணா
நீ விட மாட்டேன்னு இன்னைக்கு.
அது சரி.
போது உள்ளதா அதுலயே இருக்கும்.
சரி சரி.
திருப்புனவாசல்.
ஆ.
ஆ அவரு அண்ணா
சிவானே இங்க வாடா டேய், ஒரு துண்டை வாங்கிக்கடா.
ஏய் அவர் அங்கே நிற்கிறாரு. நாலு நாலு நாலு.